வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் kallakurichi கலேபரத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். kallakurichi வன்முறை சம்பவம் ஆக்சுவலாக இதை ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா இந்த kallakurichi பள்ளி மாணவி ஸ்ரீமதி அவர்களோட மரணம் சார்ந்த ஒரு விவகாரமாக தான் அப்படியே எஸ்கலேட் ஆகிட்டு வந்துட்டு இருந்தது. ஆனால் இது முடிஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா வன்முறை அப்படின்ற இடத்துல லிட்ரலாக பல போராட்டங்களை இதுக்கு முன்னாடி அமைதியாக நடந்து அதுக்கப்புறம் வன்முறையில் முடிவடைந்த பல போராட்டங்களை தான் இப்போதைய இந்த போராட்டமும் நமக்கு உணர்த்துது. அதில் மாற்று கருத்தே இல்லை. உதாரணத்துக்கு மெரினா புரட்சியும் சேர்த்து சொல்லலாம். என்ன பண்ணுறது, இதில் போலீஸ் அஃபிஷியல் சொல்கிற முக்கியமான விஷயம், மக்களில் பெரும்பாலானோர் அமைதியாக தான் போராடினாங்க. ஆனால் ஒரு சில விஷமிகள் உள்ளே வந்து தான் வன்முறையை கிளறி விட்டதா அவங்க சொல்கிறாங்க. அந்த வன்முறையை கிளறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தேடுற பணியிலையும் போலீஸார் ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டு இருக்காங்க. இது தெளிவாக தெரியுது. இந்த நேரத்தில் இந்த மாநிலத்தோட பொறுப்பாளராக இருக்கார் பார்த்தீங்களா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், அவர்கிட்ட இருந்து முக்கியமான அறிவிப்பு ஏதாவது வெளியே வரும் தான் நாம இன்னைக்கு ஃபுல்லாக காத்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா டிஸ்சார்ஜ் வரை இப்போ தான் ஆயிருந்தார் ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்து, அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஒரு அறிவிப்பு வெளியே வந்துச்சுங்க. என்ன சொல்லியிருக்காப்புல, kallakurichi சம்பவத்தில் குற்றவாளிகள் யார் யாரோ அவங்க எல்லாம் பாரபட்சம் இல்லாமல் தண்டிக்கப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்த முதல்வர் சொன்ன பிற்பாடு பலருக்குமே நம்பிக்கை வந்திருக்கு, அதில் மாற்று கருத்தே இல்லை. இதை அவர் எந்த ஈவெண்ட்ல பேசினார்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாடு தினம் கொண்டாடப்படுது பார்த்தீங்களா, இதை சார்ந்த காணொலி ஊடான உரையின் போது தான் அவர் இந்த விஷயத்தை பதிவு பண்ணாரு. ஆக்சுவலாக நம்ம மாநிலத்துக்கு எப்படி தமிழ்நாடுன்னு பேர் வந்துச்சு, திராவிட கட்சியோட உதயம் எப்படி இருந்துச்சு, அதோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, அதுன்னு பல விஷயங்களை சொல்லும் போது தான் கூடவே இதையும் சேர்த்து சொன்னாப்புல குற்றவாளிகள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இதை தொடர்ந்துங்க இந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்களே நிறைய போலீஸ் அதிகாரிகள், இந்த kallakurichi கலவரத்தில் சிக்கினவங்க, அவங்கள ஒரு சிலருக்கு சிஎம் அவர்களே ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. இந்த ஒரு ஆடியோ பதிவும் இப்போ வெளியாகி இருக்கு.
சார் சார் வணக்கம் சார்.
வணக்கம், மணிகண்டன் போலீஸுங்களா?
ஆமாங்க, மணிகண்டன்.
நான் சிஎம் வீட்டிலேருந்து பேசுகிறேங்க.
ஆ சரிங்க ஐயா.
முதலமைச்சர் உங்கள்கிட்ட பேசுகிறாரு, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ சரிங்க.
ஹலோ,
ஐயா வணக்கமுங்க ஐயா.
வணக்கம் வணக்கம். எங்கே எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க?
ஐயா kallakurichi ஜிஹெச்சுங்க ஐயா.
அப்படியா? உடம்பு அடி ஜாஸ்தி பட்டிருக்கா?
ஆ நல்லா பார்த்துருக்காங்க ஐயா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஹலோ, சரி சரி சரி. ட்ரீட்மெண்ட் தானே இருக்கீங்க?
ஆமாங்க, ட்ரீட்மெண்ட் தாங்க ஐயா இருக்கேன்.
என்ன ஃப்ராக்சர்லாம் ஒன்றும் இருக்கா? ஃப்ராக்சர் எதாவது இருக்கா?
ஃப்ராக்சர்லாம் எதுவும் இல்லை ஐயா, நெத்தியில் மட்டும் 7 தையல் போட்டிருக்காங்க ஐயா.
சரி சரி, ஜாக்கிரதையாக பார்த்துங்க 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 பார்த்துங்க.
ஆ சரிங்க, நன்றிங்க ஐயா.
ஒரு தனியார் பள்ளி மேலே கை வச்சா ஒட்டுமொத்தமாக எல்லா பள்ளிகளும் சேர்ந்து வரும்ன்றத இந்த ஒரு குறிப்பிட்ட கலைபரத்துல நம்ம பார்த்துட்டோம். இது இந்த தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அவங்க இன்னைக்கு ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கெல்லாம் ஏற்பட்ட பயம், ஓகே கொரோனாவுக்காக மூடப்பட்ட பள்ளிகள் இப்போதான் திறக்கப்பட்டுச்சு, திரும்பவும் அதுல தனியார் பள்ளிகள் மட்டும் மூடப்பட்டுச்சுன்னா நம்ம பசங்க நிலைமை என்ன ஆகுறதுன்னு பல பேரண்ட்ஸும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த பயம் பேரண்ட்ஸ்க்கு வேண்டாம். அவங்க இந்த தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பு இருக்குல்லங்க, இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்த வேலை நிறுத்த போராட்டத்தை வாபஸ் பெற்றுட்டாங்க.
இதை பற்றி ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு எலாபரேட்டாக சொல்லியிருக்காங்கன்னு. அவங்க சொன்ன விஷயத்துல முக்கியமான கீ பாயிண்ட்ஸ்லாம் எது எது அதை பற்றி முதல்ல உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இல்லை, முதல் கீ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, குற்றவாளிகள் கட்டாயம் தண்டிக்கப்படணும் அப்படின்னு அவங்களும் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த விஷயத்துல இவங்க தான் தப்பு செஞ்சிருக்காங்க, இவங்க தப்பே பண்ணல அப்படின்னு பாரபட்சமாக பிரிக்க முடியாது. ஸோ இந்த கூட்டமைப்பும் இதே தான் வலியுறுத்துறாங்க. ஸ்ரீமதி மரணம் சார்ந்து சான்றிதழ்களை எரிச்ச சமூக விரோதிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்றாங்க. இன்றைய வேலைநிறுத்த போராட்டத்தால 60% மேற்பட்ட பள்ளிகள் மூடப்பட்டுச்சுன்னு அவங்களே சொல்றாங்க. ஸோ 100% வரைக்கும் தனியார் பள்ளிகள் இன்னைக்கு மூடப்படலை. இதை நம்ம ஈவினிங்கே சொல்லியிருந்தோம். இதுதான் இவரே இப்போ உறுதிப்படுத்திருக்காரு. ஓகே, பள்ளிகளுக்கு பாதுகாப்பு சட்டம் தேவைன்னு இவர் கேட்டிருக்காருங்க. இதில் ஆக்சுவலாக தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் அவர் மென்ஷன் பண்ணல, அரசு பள்ளிக்கும் சேர்ந்துதான் கேட்குறாப்புல. எங்களோட போராட்டத்தை நாங்க வாபஸ் பெறுறோம்னு கடைசியா சொல்லி முடிச்சாரு. இந்த வாக்கியம் அவரோட வாயிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பேரண்ட்ஸ், குறிப்பா தனியார் பள்ளிகளில் பசங்களை சேர்த்திருப்பாங்களே, அந்த பேரண்ட்ஸ்க்கு பெருமூச்சே வந்துச்சு. ஆனா இவங்களோட பேச்சுவார்த்தை அப்படின்றது முழுமையா முடிவடைஞ்சிருச்சா அரசு கூட அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ இப்போதைக்கு வாபஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்ல வரேன்னு புரியும் நம்புறேன். அந்த வீடியோ தொகுப்பு நீங்களே பாருங்க.
தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலே இன்றைக்கு அனைத்து சங்கங்களின் சார்பிலே இன்றைக்கு நாங்கள் பள்ளிக்கல்வி ஆணையாளர் அவர்களை சந்தித்து எங்கள் கோரிக்கை மனுக்களை கொடுத்திருக்கின்றோம். Kallakurichi சின்னசேலம் சக்தி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஒரு சோக சம்பவம் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த இறந்த குழந்தை ஸ்ரீமதிக்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும். குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டும். அதில் எந்தவித சமரசத்திற்கும் இடமில்லை. எங்கள் வேண்டுகோளை ஏற்று தமிழக அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றியிருக்கிறது. நீதிமன்றத்திலே வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நேற்றைக்கு சமூக விரோதிகள் பள்ளியில் நுழைந்து ஆசிரியர்களுடைய சான்றிதழ்கள், மாணவர்களுடைய சான்றிதழ்கள், அந்த விடுதியில் இருக்கக்கூடிய அனைத்து உணவுப் பொருட்கள், சமையல் பாத்திரங்கள், அது கேஸ் சிலிண்டர் உட்பட 25க்கும் மேற்பட்ட பஸ்கள், கார்கள், வேன்கள், டிராக்டர்கள், ஜேசிபி என்று எல்லாவற்றையும் தீ வைத்து கொளுத்திருப்பதை உங்கள் வாயிலாக இந்த உலகம் அறிந்திருக்கிறது. அந்த வகையில் இது எல்லோருக்கும் மிக பெரும் சோகத்தை உருவாக்கி இருக்கிறது. இதுபோன்ற சமூக எதிரான செயல்பாடுகள் நடக்கக்கூடாது. இனியும் இதுபோன்ற சமூக விரோதிகள் பள்ளிகளில் புகுந்து ரவுடித்தனம் செய்யக்கூடாது என்பதற்காகவும் அந்த ரவுடிகள் யார், அந்த சமூக விரோதிகள் யார் என்பதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்தோம். இன்றைக்கு 320 பேருக்கு மேல் கைது செய்திருக்கிறார்கள். எங்கள் கோரிக்கையின் பால் இன்றைக்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதன்படி உள்துறை செயலாளர் அவர்களும் நம்முடைய தலைமைச் செயலாளர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மூவர் அங்கே முகாமிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களை 11 மணிக்கு சந்தித்து பேசுவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தார். இன்றைக்கு முதல்வர் அவர்கள் உடனடியாக kallakurichi க்கு சென்று அந்த பிரச்சனை முடித்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மீண்டும் மாலை சந்திக்கிறோம். இப்பொழுது எங்கள் சங்க தலைவர்கள் Kallakurichi யிலே அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும், பொன்முடி அவர்களையும், நம்ம கணேசன் அமைச்சர்களையும், ஏவா வேலு அவர்களையும் அங்கே சந்தித்து 4 அமைச்சர்கள் சந்தித்து எங்கள் கோரிக்கை மனுக்களை, எங்கள் கூட்டமைப்பின் சார்பில் கொடுக்கப்பட்ட கோரிக்கை மனுக்களை எல்லாம் கொடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
நாங்கள் இன்றைக்கு மாலை சந்திக்கின்றோம். மீண்டும் ஒருமுறை அமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறோம். மருத்துவமனைகளுக்கு எப்படி மருத்துவமனைகள் பாதுகாப்பு சட்டம் தமிழக அரசாங்கம் இயற்றி இருக்கிறதோ அதே போல் 2008 போட்டிருக்காங்க. அதே போல் சமூக விரோதிகள் பள்ளிகளுக்குள் நுழைந்து பள்ளியை களவாடுவது, சூறையாடுவது, தீக்கிரையாக்குவது போன்ற காரியங்களை யார் செய்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவர்கள் சொத்துக்களை பறிமுதல் செய்திட வேண்டும் என்ற தனியார் பள்ளிகள் அரசு பள்ளிகளுடைய பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்திட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். மரியாதைக்குரிய ஆணையாளர் அவர்கள் நிச்சயம் இது நியாயமான கோரிக்கை செய்து தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு நடைபெற்ற இந்த பள்ளிகள் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் 60% மேற்பட்ட பள்ளிகள் இன்றைக்கு மூடியிருக்கிறது. அது எங்கள் அடையாளமாக மூடியிருக்கிறார்கள். நாங்கள் எங்கள் சொன்ன கோரிக்கையின் பால் அது இப்பொழுது சில அதிகாரிகள் மிரட்டி இருக்கிறார்கள். மாவட்ட அளவிலே முதன்மை கல்வியர், CODO, காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் மிரட்டி இருக்கிறார்கள் பள்ளி நிர்வாகிகள். எனவே பயந்திருப்பார்கள் அல்லது கலந்து கொள்ள திடீரென்று அறிவித்தால் கலந்து கொள்ள இயலவில்லை. எனவே இன்றைக்கு நாங்கள் மீண்டும் அமைச்சரை மாலை 5 மணிக்கு சந்தித்துவிட்டு அடுத்த நிகழ்வு என்ன, எந்த மாதிரி செய்யலாம்னு முடிவெடுத்திருக்கிறோம். இன்றைக்கு கமிஷனர் ஐயா அவர்களை சந்தித்த வகையில் எங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது. நிச்சயம் எங்கள் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் மீண்டும் நாங்கள் அமைச்சரை சந்தித்து இதே கோரிக்கை வலியுறுத்திவிட்டு எங்கள் போராட்டத்தை திரும்ப பெறுவது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
இந்த kallakurichi வன்முறையில சிக்கி காயமடைஞ்ச போலீஸ் அதிகாரிகளை நம்ம தமிழக அமைச்சர்கள் ஒரு சிலர் நேர்ல போய் பார்த்திருக்காங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்க பூரணமா குணமடைஞ்சு வெளியே வந்துருவீங்க, திரும்ப வாங்க டியூட்டிக்கு அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அந்த ஆறுதல் சொல்ற படல முடிஞ்ச பிற்பாடு அமைச்சர்கள் கூட்டா செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அதுல பிரதான 3 அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஏவா வேலு அவர்கள், இன்னொருத்தர் CV Ganesan அவர்கள், அண்ட் அல்டிமேட்டா அன்பில் மகேஷ் அவர்கள். இந்த 3 பேரும் பல விஷயங்களை சொன்னாங்க பிரஸுக்கு. அதுல முக்கியமான விஷயங்களை மட்டும், கீ பாயிண்ட்ஸை மட்டும் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். 37 பேருந்துகள் உட்பட 67 வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கான்.
3500 மாணவர்களோட சான்றிதழ்கள் எரிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நம்பர்ஸோட 3500 மாணவர்கள், அவ்வளோ சான்றிதழ்கள். இதை வேணுமனே பண்ணாங்களா என்ன கொடுமைன்னு தெரியல. இது பள்ளி நிர்வாகத்திற்கு ஆதரவாக நாங்கள் செயல்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவங்க பகிரங்கமாக சொன்னாங்க. ஏன்னா இதில் பல பேருமே குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்தது, இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் அரசுக்கு எதனா லிங்க் இருக்காப்பா, அவங்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பாப்பா அதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு முழுமையாக மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி தான் இதை சொல்றாங்க. பள்ளி நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு. kallakurichi வன்முறை தொடர்புல கிட்டத்தட்ட 22 சிறார்களும் கைது பண்ணப்பட்டிருக்காங்களாம். சிறார்கள் அப்படின்னா தெளிவாக சொல்லிடுறவங்களுக்கு 18 வயசுக்கு கம்மியா இருக்காங்களே, இவங்க எல்லாரையும் மைனர் அப்படின்ற கேட்டகரியில சேர்த்துருவோம். ஸோ அதை படி பார்த்தீங்கன்னா இவங்களாம் சிறார்கள் தான். எவ்வளோ அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 22 பேர். இந்த கைது நடவடிக்கை இன்னும் பெருசாக போகுதுன்னா அதுல எத்தனை சின்ன பசங்க மாட்ட போறாங்கன்னு தெரியல. இந்த சின்ன பசங்கன்றதுக்காகவே அவங்களுக்கு மன்னிப்பு அப்படின்றதும் தவிர்க்க முடியாத ஒண்ணுதான். பார்க்கலாம் வழக்கு விசாரணை முடிவு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நீதி கேட்டு பேரணி அப்படின்ற பேர்ல சமூக வலைதள அழைப்பு பதிவுகள் நிறைய ஸ்ப்ரெட் ஆகி இருக்குங்க. ஃபேஸ்புக்கில் ஸ்ப்ரெட் ஆன இந்த ஒரு பதிவின் காரணமாக தான் ஒரே நேரத்தில் அவ்வளோ பேர் அந்த kallakurichi பகுதியில் கூட முடிஞ்சுதான். இந்த பதிவுகள் மட்டும் பெருசாக ஷேர் ஆகாமல் இருந்திருந்தா இவ்வளோ பெரிய வன்முறை ஏற்பட்டிருக்காதுன்னு இந்த உளவுத்துறை வட்டார தகவல்கள் இப்போ பெருசாக தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பதிவை போட்டிருப்பாங்களே ஆரம்ப கட்ட புள்ளிகள், அதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது முடியிறப்ப யார் யார் இருக்காங்களோ அவங்கள பெருசாக பார்க்க மாட்டோம் எல்லா விஷயத்துலையும். அதை யார் ஆரம்பிச்சு வச்சா அவங்கள பெருசாக பார்ப்பாங்க. இது போல போலீஸார் ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. யார் முதல்ல இதை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இதை அதிகமாக ஷேர் பண்ணதுன்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா 3 பேர்கள் வெளியே வந்துச்சுங்க. அதில் ஒருத்தருக்கு 26 வயசு, இன்னும் 2 பேருக்கு பார்த்தீங்கன்னா 21 வயசு தான். வயசு வரைக்கும் சொல்றேன்னா பேரை ஏன் சொல்லன்ட்டு உங்களுக்கு புரிய நம்புறேன். அந்த 3 பேரையும் நேற்றுக்கு நைட்டு போலீஸ் அதிகாரிகள் போயிட்டு கைது பண்ணி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வன்முறை வெடிக்க இவங்களும் ஒரு காரணன்ற மாதிரி தான் இவங்களை பார்க்குறாங்க போலீஸ் அதிகாரிகள். இவ்வளோ எஸ்கலேஷன் நடந்து முடிஞ்சிருச்சுங்க தமிழகத்தில். யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம் இவ்வளோ பெருசாக அந்த விஷயம் மாறணும். ஏன்னா முத முறையாக நம்ம இந்த ஸ்ரீமதி மரணம் சார்ந்த ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா. அப்போ கூட நம்ம ஆதங்கங்களை தான் பதிவு பண்ணியிருந்தோம், என்ன இப்படி ஆயிடுச்சு, இதுக்கு பின்னாடி இதெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ போட்டு அடுத்த சில மணி நேரங்களை நாங்களே கூட ஜட்ஜ் பண்ணல, இது இவ்வளோ பெருசாக மாறும்னு சொல்லிட்டு அந்த அளவு பூதாகரமான விஷயம் மாறி நின்றுகிட்டு இருக்கு. நமக்கு தேவை அந்த பொண்ணோட மரணத்துக்கு நீதி கிடைச்சா போதும், அவ்வளவுதான். இந்த நேரத்தில் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆரம்ப புள்ளியா இருக்கு பார்த்தீங்களா அந்த குறிப்பிட்ட பள்ளி. அதை பத்தின வரலாறை முற்று முழுதா சொல்றேங்க. வெப்சைட்ல தேடி பார்த்தீங்கனாலே, அவங்களோட வெப்சைட்ல தேடி பார்த்தீங்கனாலே எல்லா இன்ஃபோ உங்களால எடுக்க முடியும். kallakurichi மாவட்டம் கனியாமூர் பகுதியில் இருக்கிறது தான் சக்தி பள்ளி, சக்தி இன்டர்நேஷனல் ஸ்கூல். ஓகேவா? ஆக்சுவலா இவ்வளோ பெரிய கட்டடமா இப்போ தெரியுது பார்த்தீங்களா. இது ஆரம்பிச்சது ஒரே ஒரு குடிசையில, நம்ப முடியுதா? அந்த ஒரு குடிசை தான் இப்போ இவ்வளோ பெரிய கட்டடங்களா மாறி நிற்குது. ஆரம்பிச்ச அந்த ஒரு குடிசைக்குள்ள 7 7 குழந்தைங்க மட்டும்தான் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஸ்கூலோட வளர்ச்சி உங்களுக்கு நான் சொல்லியா தெரியணும். மெட்ரிகுலேஷன் அதுன்னு இப்போ எங்கேயும் டாப்ல நின்றுகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த ஸ்தாபகம் இருக்குல்லங்க, இந்த சக்தி இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஸ்தாபகம், இதுல மட்டுமே 4000 பேர் படிக்கிறாங்களாங்க. எவ்வளோ பெரிய நம்பர்ஸ் பார்த்தீங்களா? இதுல ஒர்க் பண்ற ஒட்டுமொத்த ஆசிரியர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அது ஒரு 350 கிட்ட வருது.
1993 இந்த பள்ளி தொடங்கப்படுது. பள்ளி கட்டடம் அமைஞ்சிருக்க பரப்பளவு, இந்த நில பரப்பளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4265 சதுர மீட்டர். எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் பாருங்க. ஒரு கிளாஸுக்கு அதிகபட்சமாகவே 20 மாணவர்கள் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு தான் அவங்களே ஒரு விதியை வகுத்திருக்காங்க. எதுக்காகனா ஒரு கிளாஸ் ரூம்ல பசங்கள்லாம் கம்மியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கான எஜுகேஷனை தரமாக கொடுக்க முடியும். ஸோ இதுக்காக தான் இந்த விதியை அவங்க ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஏசி வசதியுடன் கூடிய விடுதியே இருக்கு. விடுதி, அந்த விடுதியோட மாடியில இருந்து தான் ஸ்ரீமதி அவர்கள் விழுந்து இறந்ததா இப்போ இருக்க சொல்லப்பட்டு இருக்கு. ஓகேவா? அப்பேற்பட்ட விடுதியில ஒரு சில காம்ப்ளெக்ஸ்ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஏசி வசதி செஞ்சிருக்காங்களாம். பள்ளி வளாகத்துல இங்கிலீஷ்ல மட்டும் தான் பேசணும்னு ஒரு ரூல் இருக்கு. இது ஆக்சுவலா புதுசு கிடையாது. மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல இது எல்லாமே இருக்கிற ஒன்று தான். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் குழந்தைங்களை இது போல தனியார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்க்கு அனுப்புறதுக்கு காரணமே உள்ள குழந்தை போனால் நல்லா இங்கிலீஷ் பேச கத்துக்கோ அப்படின்ட்டு தான். ஸோ இதுல நம்ம அது தப்பு சார்னு கருத்து சொல்ல முடியாது. ஸ்பூன்ல தான் சாப்பிடணும் அப்படின்ற அடுத்த கட்ட மெட்ரிகுலேஷன் பள்ளி விதி எங்கேயோ இருக்கு போல இருக்குங்க. ஓகே, ஒவ்வொரு மெட்ரிகுலேஷன் பள்ளியோட கட்டணம் அப்படின்றத பார்க்குறப்ப ஒரு சிலருக்கு மாரடைப்பு ஏற்படலாம், ஒரு சிலருக்கு ஆதங்கம் ஏற்படலாம், ஒரு சிலருக்கு வேற வேற பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் கார்பரேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன். வருஷத்துக்கு 25 ரூபா ஃபீஸுங்க, அவ்வளோதான். அதுவும் 5th 8th வரைக்கும் மட்டும் தான் அந்த 25 ரூபா கூட வருஷத்துக்கே சொல்கிறேன். அதுக்கப்புறம் +1 +2 போனால் அது ஒரு 5 ரூபா 10 ரூபா ஏறும். இவ்வளோதான் என்னோட பள்ளி கல்விக்கான கட்டணம். ஆனால் இந்த மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளிகளாக இருக்குல்ல, அங்கே பள்ளி கட்டணம்லாம் இப்போ குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி எல்லாமே ஹைப்பில் இருந்துச்சு. அந்த வரிசையில் இந்த சக்தி பள்ளியோட கட்டண விவரத்தை பற்றி இப்போ முற்றுமுழுதாக சொல்கிறேன். அதாவது ப்ரீகேஜியில் ஆரம்பித்து 12th standard வரைக்கும் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, இந்த தகவலை இப்போ முற்றுமுழுதாக தெரிஞ்சுக்கங்க. ப்ரீகேஜிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 31,000 ரூபாய், எல்கேஜி அண்ட் யூகேஜிக்கு 36,000 ரூபாய், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு 40,000 ரூபாய், தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு 42,500 ரூபாய், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் அண்ட் செவன்த் ஸ்டாண்டர்டுக்கு 45,000 ரூபாய், எயிட் ஸ்டாண்டர்டுக்கு 47,500 ரூபாய், நைன்த் ஸ்டாண்டர்ட் அண்ட் 10th ஸ்டாண்டர்டுக்கு 50,000 ரூபாய், 11th ஸ்டாண்டர்டுக்கு 60,000 ரூபாய், 12th ஸ்டாண்டர்டுக்கு 65,000 ரூபாய். இவ்வளோ கலைபரங்களுக்கு மத்தியில் இந்த பள்ளி சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்கலங்க இப்போ. ஆனால் அப்பேற்பட்ட பள்ளியில 4 முக்கியமான குழுக்களையே அவங்க நிர்மாணிச்சு வச்சிருக்காங்க. முக்கியமான குழுக்கள், ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களையும் இருக்க வேண்டிய குழுக்கள். அதில் மொதல் குழு பார்த்தீங்கன்னா, இப்போ மாணவ மாணவிகளுக்கு ஏதாவது கொடுமை இழைக்கப்படுது அப்படின்னா அது சம்பந்தமா அந்த மாணவ மாணவிகள் புகார் அளிக்கிறதுக்காகவே தனியாக ஒரு குழு. ரெண்டாவது குழு பார்த்தீங்கன்னா, மாணவ மாணவிகள் கிட்ட இருந்து வர பாலியல் புகார்களை ஏற்றுக்கிட்டு அதை சார்ந்த விசாரணை மேற்கொள்ற ஒரு குழு. மூன்றாவது குழு பார்த்தீங்கன்னா, மாணவ மாணவிகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான கண்காணிப்பு குழு. இதில் அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா குறைதீர் குழு. இத்தனை குழுக்களும் இந்த சக்தி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இருக்கு. ஓகே, 10 நாட்களுக்குள்ள இந்த பள்ளியை, இப்பேற்பட்ட பள்ளியை திறக்கல அப்படின்னா நாங்களும் போராட்டம் நடத்துவோம் அப்படின்ட்டு இந்த பள்ளியில படிச்சுக்கிட்டு இருக்க மாணவ மாணவிகளோட பெற்றோர்களும் அந்த பள்ளியில ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு சில ஆசிரியர்களும் இப்ப ஒரு கூக்குரலை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க வன்முறையில ஈடுபட மாட்டோம். 10 நாட்கள் வரைக்கும் பாக்குறோம், பள்ளியை பழைய மாதிரி அரசு மாத்தி கொடுத்துட்டு இங்கேயே எங்களோட பசங்க படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா ஓகேங்க, இல்லைன்னா நாங்க அமைதியான முறையில போராடுவோம்னு இவங்க எச்சரிச்சிருக்காங்க.
எங்கள் ஸ்டூடெண்ட்லாம் 10th +2 தான் படிக்கிறாங்க. இன்றைக்கி 14 இயர்ஸாக இங்கே தான் படிக்கிறாங்க பசங்க. பாப்பா தம்பி ரெண்டு பேருமே எல்கேஜிலேருந்து இங்கே தான் படிக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த ரீமார்க்கும் வந்ததில்லை. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல முறையில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. பொட்டை பிள்ளைங்க எங்கள் வீட்டிலேருந்து பொட்டை பிள்ளைங்களாம் எங்கள் பிள்ளைங்க, எங்கள் கொழுந்தனார் வீட்டு பிள்ளைங்க, எங்கள் சொந்தக்காரங்க, ரிலேட்டிவ்ஸ், எங்கள் அண்ணன் வீட்டு பிள்ளைங்க எல்லாமே இங்கே தான் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இது முடிச்சுட்டு ஒரு டிகிரி முடிச்சுட்டு ரெண்டாவது டிகிரி படித்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுமே இங்கே தான் வந்து பொட்டை பிள்ளைங்க எல்லாமே இங்கே தான் வந்து படிச்சுட்டு போயிருக்காங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. எங்கள் பிள்ளைங்க இந்த ஸ்கூலை தவிர வேறு எங்கேயும் போய் போகலங்கிறாங்க. இப்போ வந்து ஆல்ட்ரேஷன் வேறு ஸ்கூலுக்கு நாங்கள் மாற்றி நீங்கள் போய் படிக்க வைங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் பிள்ளைங்க வந்து அங்கே போய் படிக்கல, எங்களுக்கு இந்த ஸ்கூலில் தான் நாங்கள் படிப்போம், நாங்கள் வேறு ஸ்கூல் போகல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, டேமேஜ் ஆயிருக்குமா?
டேமேஜ் ஆனாலும் கவர்மெண்ட் நினச்சா 10 டேஸில் அதை சரி பண்ணி தரலாம். 10 டேஸ் லேட் ஆனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இந்த ஸ்கூல்லேயே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள், எங்கள் பிள்ளைங்க இங்கே தான் படிக்கிறாங்கிறாங்க.
அம்மா, இந்த ஸ்கூல்ல ஒரு பொண்ணு இறந்துருக்கு, அப்படி இருந்தும் நீங்க படிக்கிறேன்னு சொல்றீங்க நீங்க.
பொண்ணு இறந்துருந்தா எங்கள் பொண்ணுலாம் இது வரைக்கும் நாங்கள் வந்து எங்கள் பையனோ பொண்ணோ வந்து 1-2 வருஷம்லாம் வந்து படிக்க கிடையாது, 1-2 மாதம்லாம் வந்து படிக்க கிடையாது. 15 வருஷமாக இங்கே தான் படிக்கிறாங்க. எனக்கு முன்னாடி என்னோட அண்ணனுங்க 2 பேரும் இங்கே தான் வந்து படித்தாங்க, இந்த ஸ்கூலில் தான் படித்தாங்க. இது வரைக்கும் ஒரு தப்போ ஒரு இதோ எதுவுமே நடந்தது கிடையாது. எங்களுக்கு இந்த ஸ்கூல் மேலே நம்பிக்கை இருக்குது. அதனால் இங்கே நீங்கள் இவங்க மூலியமாக நீங்கள் இப்போ கேட்டு 10 டேஸில் நீங்கள் இது பண்ண முடியலன்னா பேரண்ட்ஸ் எல்லாமே இந்த ஸ்கூலில் படிக்கிற பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து கலெக்டரேட்டை முறையாக பர்மிஷன் வாங்கி அங்கே வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு நாங்கள் இதை வந்து அமைதியான முறையில் தான், இது மாதிரி வன்முறையெல்லாம் கிடையாது. பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து கலெக்டரேட்டை முறையான முறையில் பர்மிஷன் வாங்கி அங்கே கலெக்டர் ஆஃபீஸ்லேயே நாங்கள் வந்து இது பண்ணலான்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு அந்த அளவுக்கு கொண்டு போக மாட்டேங்க நாங்கள் நினைக்கிறோம். 10 நாள் அரசாங்கம் வந்து ஆமாம்
தமிழ்நாடு அரசு நினச்சா அது துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்கணும்.
இது பண்ணலாம். இப்போ பேரண்ட்ஸ் வந்து ஒரு 20-25 பேர்த்துக்கு மேலே வந்திருக்கோம்.
ஏன்னா 144 அதை மென்ஷன் பண்ணி
வரோம் தடை உத்தரவுனால நிறைய பேரண்ட்ஸ் வரேன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே 144 தடை உத்தரவுன்றதுனால நாங்கள் யார்ட்டையும் தகவல் சொல்ல. இப்போ பாப்பா கூட படிக்கிற பேரண்ட்ஸ் எல்லாமே வரேன்னு தான் சொல்லி சொன்னாங்க. ஏன்னா நீங்கள் வந்து 1-2 ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிக்க கிடையாது, 1-2 ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிக்க கிடையாது.
4000 பசங்க அதனுடைய.
4000 பசங்க படிக்கிறாங்க. அதில் அதான் 10th +2 எல்லாம் கரண்ட்டில் இருக்காங்க. அவங்க நிலைமையெல்லாம் என்னன்னு சொல்லி கவர்மெண்ட் நினச்சதுன்னா அவங்களே இப்போ ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். இப்போ ஒரு கவர்மெண்ட் பில்டிங் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்க அதுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ண முடியுமா முடியாதுங்களா? ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் ஏதோ திடீர்னு தீ விபத்து நடக்குது, அதுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி வேறு இடத்துல ஆஃபீஸ் வைப்பாங்க, ரெடி பண்ண முடியுமா முடியாதா?
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், அதீத அளவுக்கு உணர்ச்சி வசப்படுறத நாம தடுக்கிறது இப்ப நல்லது. எமோட் ஆகலாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்றப்ப தான் பிரச்சனை ஆகும், புரியும் நம்புறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நீதிமன்ற விசாரணையை முழுமையா நம்பலாம். ஏன்னா நாமளே ஒரு சில கேஸ்ல இவங்க நல்லவங்கப்பா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனா கோர்ட்ல பார்த்தீங்கன்னா அது இதுன்னு குறுக்கு விசாரணை பண்ணி ஒரு வழியா கண்டுபிடிச்சிருப்பாங்க, நல்லவங்க கிடையாதுப்பா, இந்த குறிப்பிட்ட கேஸ்ல இந்த பாய் போல தான் அக்யூஸ்ட்னு சொல்லிட்டு. அது மாதிரி பல வழக்குகள் இருந்திருக்கு. இதுவே நம்ம ப்ரொஜெக்ஷன் அவ்வப்போது மாறலாம், ஆனால் நீதியோட ப்ரொஜெக்ஷன் எப்பவுமே மாறாது. ஸோ நீதிமன்றத்தின் மேல கடைசி நம்பிக்கை வச்சு காத்திருக்கலாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், போராட்டத்துக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிறாங்களே, அது போல அழைப்புகளை ஏற்காதீங்க. நீங்களும் மற்றவங்களை அழைக்க செய்யாதீங்க. ஏன்னா சைபர் கிரைம் போலீசார் என்ன இப்போ பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். அமைதியான வழியில போராட்டம் அப்படின்றது ஜனநாயக நாடுகள்ல இருக்கிற ஒண்ணுதான், நம்மளோட அடிப்படை உரிமை தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அமைதியான போராட்டம் மூலமா தீர்வு கிடைக்கணும், மக்கள் போராட்டத்துல தப்பே இல்லை. ஆனா அதுவே கலவரத்துல முடிஞ்சதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அமைதியா ஆரம்பிச்ச போராட்டத்துல உயிர் பலிகள் அதிகப்படியா ஏற்படலாம். அதுக்காக தான் சொல்றேன். kallakurichi விவகாரமும் இதுக்கு ஒரு ஆகச்சிறந்த சான்று. ஸோ நான் சொன்ன இந்த 3 விஷயத்தை நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ ஃபியூச்சர்ல அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.